நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, 8ஆம் வகுப்பு உயிரினங்களின் ஒருங்கமைவு பாடத்தில் நுரையீரல் மாதிரியை செஞ்சுருக்கிறோம். இதுக்கு என்ன பண்ணியிருக்கோம், ரெண்டு ஸ்ட்ராலையும் ரெண்டு பலூனை கட்டியிருக்கிறோம். கட்டி இந்த மூடியில் துளை போட்டு ரெண்டு ஸ்ட்ராவையும் உள்ளே அனுப்பியிருக்கோம் பலூனோட. இந்த பக்கம் இருக்கிற அந்த ஓட்டையில் காற்று ஏர் போகக்கூடாதுன்ற என்ன பண்ணியிருக்கோம், செல்லோ டேப்பை வச்சு அடைச்சிருக்கிறோம். அதே மாதிரி கீழே ஒரு பலூனை மாட்டிட்டு இந்த பலூன் வெளியே வரக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்ணியிருக்கோம், அதையும் சுற்றி செல்லோ டேப்பை அடித்து வச்சுருக்கோம். இப்போ என்ன பண்ணோம், இதை தான் வந்து மூச்சு குழல், அது மாதிரி மூச்சு கிளை குழல்னு சொல்லலாம் இதை. அது மாதிரி இது ரெண்டும் நுரையீரல்னு ஞாபகம் வச்சுங்க. அடுத்து இது வந்து உதர விதானம். இந்த உதர விதானம் சுருங்கி விரியடையும் போது தான் நுரையீரல் என்ன பண்ணுது, நம்மளுடைய நுரையீரல் வேலை செய்யுது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ இந்த உதர விதானத்தை கீழ் நோக்கி இழுக்கிறேன். இழுக்கும் போது என்ன பண்ணுதுன்னா நுரையீரல் விரிவடைகிறது. பாருங்க, அப்போ உதரவிதானம் கீழ் நோக்கி விரிவடைகிறது. அப்போ நுரையீரலின் அழுத்தம் குறைந்து மூச்சுக்குழல் வழியாக காற்றானது நுரையீரலுக்குள்ளே வருது. இப்போ மறுபடியும் பழைய நிலைக்கு போன உடனே நுரையீரல் என்ன பண்ணுது, சுருங்கிடுது. இந்த உதரவிதானம் தான் நுரையீரல் வேலை செய்யறதுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. இங்கே பாருங்க, இழுக்கும் போது இந்த நுரையீரலானது சுருங்கி விரிகிறது. இப்போ இந்த இடத்துல ஓட்டை இருக்கக்கூடாது, அதுக்காக தான் செல்லோட்டை வச்சு அடைச்சிருக்கோம். ஓட்டை இருந்ததுன்னா காற்று இது வழியாக போகாமல் இது வழியாக போகும். அதனால் இந்த ஓட்டையை க்ளோஸ் பண்ணிங்க நல்லா. இதையும் செல்லோட்டை வச்சு அடைச்சிட்டிங்கன்னா இந்த நுரையீரல் மாதிரியை செய்யலாம். இப்போ விக்கல் ஏன் ஏற்படுதுன்னு சொல்லி அந்த இதில் பார்த்தோன்னா, இந்த உதரவிதானம் ரொம்ப வேகமாக இயங்கும் போது விக்கல் ஏற்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து ஒரு எளிமையான நுரையீரல் மாதிரியை மாணவர்களுக்கு செய்து காட்டுதல். சரிங்களா? இது மூச்சுக்குழல், மூச்சுக்கிளை சிறுகுழல், நுரையீரல், உதரவிதானம், டயப்ரம்.